ஹே கைஸ், சிங்கப்பூர் வந்தாலே எல்லாரும் டார்கெட் பண்ணுற ஒரே பிளேஸ் அப்படின்னா அது மெரினா பே தான். பட் அதுக்கு பக்கத்திலே சில் பண்ணுற ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்னா அது Lazarus island தான். ஸோ இந்த சண்டே கண்டிப்பாக ட்ரிப் போகணும்னு சொல்லி ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ரூம்லேருந்து கிளம்பி பூன்லே எம்ஆர்டி ரீச் ஆயிட்டோம். பூன்லே எம்ஆர்டி ரீச் ஆகணும்னு என் ஃப்ரெண்டுக்கு செமையான பசி. சாப்பிட்டா சாய் கிச்சனில் தான் சாப்பிடுவேன்ட்டான். பூன்லே எம்ஆர்டியில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னா சாய் கிச்சன் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பூன்லே எம்ஆர்டிலேருந்து மெரினா சவுத் பேருக்கு கிளம்பிட்டோம். மெரினா சவுத் பேர்லேருந்து எக்ஸிட் பி வழியா வெளியே வந்தோம்னா ஃபெரி டெர்மினல் ரீச் பண்ணிடலாம்.
ஸோ வந்ததும் இங்கே ஃபெரிக்கு டைம் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபுட் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அட்லீஸ்ட் டிக்கெட்டாச்சும் வாங்கலாம்னு கவுண்டருக்கு போனால் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, ஃபெரி வந்துடும், நீங்கள் சாப்பிட்டு வரது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு செருப்பாலே அடிச்சு அனுப்பிட்டாங்க. போயிட்டு ஒரு மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ மணி கரெக்டாக பன்னெண்டு. இருந்தாலும் வேற எதுவும் சான்ஸ் இருக்கான்னு கேட்கறதுக்காக எங்கள் தலை உள்ள இறங்கினாரு.
Two hours later.
நான் அங்கே போய் செருப்படி வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த அங்கிள் என்னை வெயிட் பண்ண முடியாது போடா அப்படின்னு ஏசிட்டாரு.
ஸோ இது எதுக்காகதுன்னா அந்த ஃபெரி டெர்மினலோட டாப்ல போய் ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு போனால் அந்த வியூ ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை ஜஸ்ட் விசிட் பண்ணிட்டு போங்க. சரி, ஒரு மணிக்கு தான் நான் ஃபெரிக்கு வெயிட் பண்ணும்போது டுவெல் தேர்ட்டிக்கே டேய் வாடா ஃபெரி வந்துருச்சுன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு. அடிச்சு பிடிச்சி போய் நின்னா டாக்டர் வழக்கமாக சொல்கிற மாதிரி சே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னால் வந்தால் போயிட்டலாமாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் போங்க, நான் அங்கேயே வெயிட் பண்ணி ஒரு மணி ஃபெரிக்கு கிளம்பி போனோம். அந்த விஷுவல்ஸ் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம Lazarus island பீச்சில் குளிக்கலாம்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் ஆப்போசிட் சைடில் ஆல்ரெடி பல்ப் வாங்கின ஒரு ஃபேமிலி சொன்னாங்க, இந்த ரூட்டில் ஒன்றுமே இல்லடா, அது ஆப்போசிட் சைடில் இருக்கடா வெண்ண அப்படின்னு சொன்னாங்க. சரி, வந்ததுக்கு சாப்பிட்டுக்கலாம் நான் வாங்கிட்டு வந்த பிரியாணி நான் அண்ட் பரோட்டா எல்லாமே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இதை சொல்ல மறந்துட்டேன், ஒன்ஸ் நீங்கள் ஐஸ்லாண்ட் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுட் வாட்டர் அண்ட் என்ன வேணுமோ வெளியே வாங்கிட்டு வந்துருங்க. இங்கே ஒரு குண்டு மணி கூட கிடைக்காது. ஸோ இப்போ சாப்பாடை முடிச்சுட்டு பீச்சுக்கு போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் செமையாக என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணணும் இங்கே பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோட வாங்க. ஸோ குளிச்சு முடிச்சு கிளம்பி போகும்போது தான் டைமை பார்த்தா ஃபோர் தேர்ட்டி. இப்போ போய் என்ன பண்ண போறோம்னு யோசிக்கும் போது தான் சிங்கப்பூர் மாமா கால் பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு செவ்வால பக்கத்தில் இருக்க st'john islandக்கும் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரி, அங்கே போலான்னு மேப்ல பார்த்தா just one point five kilometre தான் காட்சி. சரின்னு அந்த விஷுவல்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே அந்த ஐஸ்லாண்டும் ரீச் பண்ணா யாருமே இல்லாத ஒரு தனி காடு மாதிரி தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணணும்னா இங்கே ஒண்ணுமே இல்லை. ஸோ அப்படியே ரிட்டன் ஆகி ஃபெரியில ஏறி டெர்மினல் போயிட்டு போறதான் போற இந்த நாயை சூன் பத்திட்டு போகணும்னு சொன்ன மாதிரி மச்சான் இவ்வளோ தூரம் வந்தாச்சு அந்த மெரினா பே சைன்ஸ்க்கும் பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்ல
காசு இல்லப்பா.
அப்படியே எம்ஆர்டியை பிடிச்சி வீடு வந்து சேர்ந்துட்டோம். அண்ட் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.